Good morning, my dear English learners. Welcome back to my channel, Asraf Tech World. I hope you are all are doing great and ready to learn something new today. Today is our second spoken English class. If you watch the video first thirty episode, you will be able to speak English confidently. So don't miss any episode. Let's begin. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் என்னுடைய Asraf Tech World சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன் மற்றும் இன்று ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ள உள்ள உங்கள் ஆர்வத்தை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய ஆங்கிலம் பேசக்கூடிய இரண்டாம் வகுப்பு ஆரம்பமாகிறது. மொத்தம் முப்பது வகுப்புகள் உள்ளன. இந்த முப்பதையும் தவறாமல் பார்த்து வந்தீர்களானால் முடிவில் நீங்கள் ஒரு ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக ஆகலாம். நம்ம போன வகுப்புல ப்ரெசன்ட் டென்ஸில் பி வெர்பை யூஸ் பண்ணி எப்படி பாசிட்டிவாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பற்றி பார்த்தோம். அதற்கு உங்களிடமிருந்து நிறைய ஆதரவும் வரவேற்பும் வந்தது. அதே மாதிரி இன்னைக்கு வகுப்புல ப்ரெசன்ட் டென்ஸுடைய ப்ரெசன்ட் டென்ஸை வச்சு பி வெர்பை யூஸ் பண்ணி எப்படி ஒரு நெகட்டிவாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்ன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிற்கும் உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய வரவேற்பையும் கொடுங்கள். இப்போ தான் நீங்கள் முதன் முதலில் இந்த வீடியோவை பார்ப்பவர்களானால் முதலில் என்னுடைய முதல் வீடியோவை பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு வந்து பாருங்கள். அப்போ தான் ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். அனைவரும் பார்த்து பயனடைங்கள். படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்று அனைவருக்கும் புரியும்படி மிகவும் எளிமையான முறையில் இதை தொகுத்துள்ளேன். அனைவரும் பார்த்து பயனடைங்கள். நீங்களும் பயனடைந்து பிறருக்கும் இதை பயனடைச் செய்யுங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
டே ஒன் லெசன், அதாவது பார்ட் ஒன்று. இன்னைக்கு நம்ம பார்ட் ஒன்ல பார்க்க போகிறது லாஸ்ட் பாடத்துடைய ப்ரெசன்ட் டென்ஸ் பாசிட்டிவ் சென்டென்ஸ் நேர்மறை வாக்கியத்தை பற்றி நாம் படித்தோம். இன்னைக்கு அதனுடைய கண்டினியூவேஷன் தான் ப்ரெசன்ட் டென்ஸ் நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை வாக்கியத்தை பற்றி நாம் படிக்க போகிறோம். அதனுடைய ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரக்சர் அதாவது கட்டமைப்பு ஆல்மோஸ்ட் எல்லாம் சேமு. ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, அடுத்தது ஒரு பி ஃபார்மு. இங்கே தான் நீங்கள் ஞாபகம் வைக்கணும். நெகட்டிவ் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது பி ஃபார்முக்கு அப்புறம் ஒரு not add பண்ணணும். அதுக்கப்புறம் அஸ் யூஷுவல் நம்ம நவுன் பெயர் சொல்ல நம்ம போடணும். ஓகேங்களா? இதுதான் ஸ்ட்ரக்சரு. அதாவது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பேஸ்ட் ஆன் அந்த சப்ஜெக்ட்டுக்கு பி வெர்பு சேஞ்ச் ஆகும். அந்த பி வெர்பு என்னன்றது, அதாவது பி ஃபார்ம் என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்க. ஓகே, சேம். அதாவது நம்ம பாசிட்டிவ்ல என்ன பார்த்தோமோ அதே தான். ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் என்னன்றா பி ஃபார்முக்கு பக்கத்தில் ஒரு நாட் போடணும். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போது நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க பார்க்க உங்களுக்கு புரிய வரும். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரக்சர் சேம் நான். ஓகே, ஒரே ஒரு நாட் மட்டும் நெகட்டிவாக நம்ம பேசும்போது ஆட் பண்ணிக்கணும். Let's look at some examples. Okay, நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். இப்போது நான் ஒரு மாணவனாக இல்லை. போன வீடியோவில் என்ன பார்த்தோம்? நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் ஒரு மாணவனாக இல்லை. போன வகுப்புல I am a student பார்த்தோம். இப்போ I am a ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னாடி என்ன போடுவோம்? I subject, am be verb, அதாவது பி ஃபார்மு, அதுக்கப்புறம் ஒரு நாட் போட்டுக்கணும். I am not a student.
மாணவன் என்றது ஸ்டூடெண்ட், உங்களுக்கு தெரியும். இப்போ ஃப்ரேம் பண்ணலாமா? பாருங்க எவ்வளோ ஈஸியாக நம்ம ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிருக்கோம் பாருங்க. I subject, am be form, அதுக்கு பக்கத்தில் ஒரு நாட். கண்டிப்பாக இந்த நாட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நெகட்டிவ் சென்டென்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம் நாட். நான் திரும்ப திரும்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்லி சொல்கிறேன், நாட்டுன்றதை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் பி ஃபார்மு, அதுக்கப்புறம் நாட்டு, அதுக்கப்புறம் நம்ம noun additional. I am not a student, நான் ஒரு மாணவனாக இல்லை. ஓகேங்களா? இப்போ அதனுடைய கான்ட்ராக்ஷன் பார்ப்போமா? கான்ட்ராக்ஷன் நம்ம ஏற்கனவே படிச்சது தான். ஐக்கு பக்கத்தில் ஒரு அப்பாஸ்டி போட்டு ஒரு எம் போட்டிங்கன்னா அதனுடைய contraction I am not a student. ஓகேங்களா? இப்போது நெக்ஸ்ட்டு ஈயை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? பாருங்க, அவன் ஒரு மருத்துவராக இல்லை. இதை நம்ம எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவோம்? எல்லாம் காமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்க பார்க்கலாம். காமெண்ட்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்க பார்ப்போம். பண்ணிக்கிட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அது வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். ஓகேங்களா? வெரி குட், நிறைய பேர் பண்ணுறீங்க, வெரி குட், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, வெரி குட். ஓகே, அவனுக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? சப்ஜெக்ட் he, he வந்தால் based on the be verb be be form என்ன வரும்? இஸ். அதுக்கப்புறம் நெகட்டிவாக நம்ம பயன்படுத்துறது நாட்டு. அதுக்கப்புறம் மருத்துவர்ன்றது உங்களுக்கு தெரியும், டாக்டர். ஓகேங்களா? இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க பார்க்கலாம். வெரி குட், நிறைய பேர் காமெண்ட்ஸில் கரெக்டான ஆன்சரை கொடுக்குறீங்க, Very good, really appreciate. Okay பாருங்க, ஹீ என்ற சப்ஜெக்ட், is என்றது பி ஃபார்மு, அதுக்கப்புறம் நெகட்டிவாக பேசுறது ஒரு not add பண்ணுறோம், அதுக்கப்புறம் ஒரு noun, is not a doctor. Very good. அதோடைய கன்ட்ராக்ஷன், அதாவது இஸ் நாட்டுக்குடைய கன்ட்ராக்ஷன் சுருக்கம் isn't, isn't, he isn't a doctor. இதோட கன்ட்ராக்ஷனை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு சுருக்கமாக எழுதுறதுக்கு பேசுறதுக்கும் இது உதவியாக இருக்கும். நான் வந்து திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், வலியுறுத்தி சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து பார்ப்போமா? அடுத்தது சி வச்சு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அவள் ஒரு ஆசிரியராக இல்லை. இது எப்படி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவளுக்கு என்ன சொல்லுவோம்? அவள் வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? சி. சி வந்தால் பி, பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். இஸ்ஸுக்கு அப்புறம் ஒரு நெகட்டிவ் நெகட்டிவ் சென்டென்ஸ்னால நாட்டு போடுறோம். அதுக்கப்புறம் நவுன், ஆசிரியர்ன்றது டீச்சர், இது உங்களுக்கு தெரியும். முன்னாடி என்ன பார்த்தோம்? நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், பாசிட்டிவாக பார்த்தோம். இது நெகட்டிவாக நான் ஒரு ஆசிரியராக இல்லை, ஒரே ஒரு நாட் மட்டும் ஆட் பண்ணணும், அதாவது பி ஃபார்முக்கு பக்கத்தில். நான் திரும்ப திரும்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறேன், இது நாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? She subject, is be form, நெகட்டிவாக பேசுறதுக்கு நாட்டு, அதுக்கப்புறம் ஒரு noun, she is not a teacher. அதுக்கப்புறம் கான்ட்ராக்ஷன், is நாட்டுக்கு isn't, she isn't a teacher. ஓகேங்களா? அடுத்தது இட்டை பயன்படுத்துமா? இட்டை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம் பாருங்க. டெக்ஸ்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சூப்பராக தப்பு இல்லாமல் டெக்ஸ்ட் பண்ணிட்டு வரீங்க ஆன்சரை. Very good. அது ஒரு பூனையாக இருக்கிறது, அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இட்டு. வெரி குட். இட்டு வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? Is. Very good. அதுக்கப்புறம் ஒரு not. Very good. அதுக்கப்புறம் பூனைன்றது கேட், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். Very good. அப்போ இதை சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க. It is not a cat. Excellent. சூப்பராக உங்களுடைய பதிலை சொல்லிட்டு வரீங்க. Very good. இட்ன்றது சப்ஜெக்ட், இஸ்ன்றது பி ஃபார்மு, நாட்ன்றது நெகட்டிவ் பயன்படுத்துறது, ஏ கேட்ன்றது பூனை. It is not a cat. அதோடைய contraction is not, isn't a cat. It is it isn't a cat. Very good. அடுத்தது வியை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? பாருங்க, நாங்கள் நண்பர்களாக இல்லை. இதை எப்படி நம்ம சொல்லுவோம்? நாங்களுக்கு என்ன வரும்? We. Very good. We வந்தால் பி ஃபார்ம், பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். அதுக்கப்புறம் நெகட்டிவ் சென்டென்ஸ்ன்றதெல்லாம் நான் நாட், அதுக்கப்புறம் நவுன். மேக் பண்ணுங்க பார்ப்போம். We are not friends, plural. We are not friends. அதனுடைய கான்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுடைய contraction aren't. We aren't friends. கண்டிப்பாக ஞாபகம் வைங்க இதை. We aren't friends. அடுத்தது யூவை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? நீ என் நண்பன் நண்பனாக இல்லை. யூ என்றால் நீ, ஆர் என்றால் be verb, negative sentence not use பண்ணணும், நண்பன் என்றது ஃப்ரெண்ட். ஓகேங்களா? இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுங்க பார்ப்போம். You are not my friend. Very good. You subject, are be form, be form, not வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ் பயன்படுத்துறது, my ஃப்ரெண்ட்ன்றது நண்பர். You are not my friend. Very good. அடுத்தது அதோட கன்ட்ராக்ஷன் பாருங்க. ஆர் நாட்டுக்கு aren't. You are aren't, you aren't my friend. அடுத்தது லாஸ்ட் ஒன் பார்க்கலாமா? பாருங்க, அவர்கள் மாணவர்களாக இல்லை. இதை எப்படி நம்ம சொல்லுவோம்? அவர்களுக்கு என்ன சொல்லுவோம்? தே. தே வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆறு. ஆறுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? சென்டென்ஸ் என்ன போடுவோம்? நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு not போடுவோம். அதுக்கப்புறம் மாணவர்களான்றது உங்களுக்கு தெரியும், students. They are not students. They are not students. They subject, are be form, நாட்ன்றது நெகட்டிவாக சென்டென்ஸுக்கு நம்ம மேக் பண்ணுறது நாட் பயன்படுத்தணும். ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள். அதோடைய கன்ட்ராக்ஷன் பார்ப்போமா? They aren't students. They aren't students. Very good. So நம்ம ப்ரெசன்ட் டென்ஸை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம், பாசிட்டிவாக பேசுகிறத பற்றி. இப்போ நெகட்டிவாக பேசுகிறது நம்ம யாரா இல்லைன்றதை பற்றி நாம் இப்போ பார்த்துருக்குறோம். இதுக்கப்புறம் நம்ம எந்த மனநிலையிலன்றதை பற்றி நாம் இப்போ வரதுல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நம்ம நவுனை பயன்படுத்தி நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் நான் என் நான் என்ன மனநிலையில் இல்லைன்றதை பற்றி அப்ஜெக்டிவ் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். Let's move on to the next part. நாம் நெகட்டிவ் சென்டென்ஸு யாராக இல்லைன்றதை பற்றி பார்த்தோம். இப்போது நம்ம எந்த மனநிலையில் இல்லைன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து நவுன் யூஸ் பண்ணோம். இதில் வந்து அட்ஜெக்டிவ்ஸ், அதாவது சந்தோஷம், துக்கம், கவலை, ஓகேங்களா? இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்த அட்ஜெக்டிவ் பயன்படுத்தி நம்ம சொல்லுவோம், நம்ம மனநிலையை வெளிப்படுத்துவோம். ஓகேங்களா? எல்லாமே ஸ்ட்ரக்சர் எல்லாமே சேம். ஓகேங்களா? நெகட்டிவ் சென்டென்ஸ் நம்ம பார்க்குறதுனால நாட்டை வந்து நம்ம பி ஃபார்ம் பக்கத்தில் நம்ம not add பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்டு, ரெண்டாவது பி ஃபார்மு, மூணாவது நெகட்டிவாக பேசுறதுனால நெகட்டிவ் சென்டென்ஸ்ன்றனால நாட்டு, அதுக்கப்புறம் நவுனோ அட்ஜெக்டோ நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம அட்ஜெக்டை பார்த்து பார்க்க போகிறோம். அட்ஜெக்டை வச்சு, அதாவது நம்ம மனநிலையை வச்சு, நம்ம என்ன மனநிலை இருக்குன்றதை பற்றி ஏழு சப்ஜெக்டை வச்சு நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் காமெண்ட்டில் தெரிஞ்ச ஆன்சரை தப்போ சரியோ காமெண்ட்ஸில் டைப் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு மைண்டில் வந்து அது வந்து உட்காரும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நான் சந்தோஷமாக இல்லை, அது ஐயை நம்ம யூஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நான் சந்தோஷமாக இல்லை. போன இதில் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன், I am happy. இதில் வந்து ஐஎம்க்கு பக்கத்தில் ஒரு not add பண்ணும், நெகட்டிவாக பேசுகிறதுக்கு நாட் வரும். ஓகேங்களா? இப்போது சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாமா? பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஐன்றது சப்ஜெக்ட்டு, ஆம்ன்றது பி ஃபார்மு, நாட்ன்றது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு not use பண்ணுவோம். ஹாப்பின்றது சந்தோஷம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். I am not happy, நான் சந்தோஷமாக இல்லை. போன வகுப்பில் I am happy. ஒரே ஒரு வித்தியாசம் இந்த நாட்டு மட்டும்தான். அந்த நாட்டை நீங்கள் பி ஃபார்ம் பக்கத்தில் போட்டிங்கன்னா நெகட்டிவ் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியாச்சு. ஓகேங்களா? எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இங்கிலீஷ் ரொம்ப ஈஸிங்க. இந்த ஏழு சப்ஜெக்டையும் நீங்கள் மாற்றி மாற்றி அதாவது நவுனு அட்ஜெக்டிவ்னு மாற்றி மாற்றி போட்டு வீட்டுக்குள்ளவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? வீட்டில் உள்ளவங்கள்ட்ட பேசி பேசி ஆங்கிலத்தில் ஸ்மால் ஸ்மால் சென்டென்ஸை நீங்கள் பயன்படுத்தி பழகணும். இந்தமாரி தான் இந்தமாரி சுச்சுவேஷனில் தான் இந்த பி வெர்பை வந்து பயன்படுத்தணும். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லா சப்ஜெக்டும் புரிஞ்சிருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். I am not happy. இப்போது நம்ம கன்ட்ராக்ஷன் பார்ப்போம். ஐ ஒரு அப்பாஸ்ட்ரஃபி போட்டு எம் போட்டிங்கன்னா அதனுடைய contraction I am not happy. Very good. அடுத்தது ஈயை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அவன் வருத்தமாக இல்லை. அவன் வருத்தமாக இருக்கிறான்னு நம்ம பார்த்தோம். இதில் வருத்தமாக இல்லை. அதுக்கு என்ன சொல்லுவோம்? ஈ வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? அவனுக்கு ஈ என்ற சப்ஜெக்ட் வரும். ஈ என்ற சப்ஜெக்ட் வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். அதுக்கப்புறம் நெகட்டிவாக பேசுறதுக்கு ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ். வருத்தம்ன்றது சேட், எல்லாருக்கும் தெரியும். He is not sad. எவ்வளோ இலகுவாக ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? Is not sad. பாருங்கள், அதனுடைய கன்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு வந்து இஸ்ன்ட் சேட். இதை நான் எம்பசைஸ் பண்ணி பண்ணி சொல்கிறேன், வலியுறுத்தி சொல்கிறேன். நீங்கள் மனசில் வச்சுங்க. எழுதுறதுக்கும் ஷார்ட்டாக எழுதுறதுக்கும் ஷார்ட்டாக பேசுறதுக்கும் இது பயன்படும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து இதை வலியுறுத்தி எம்ஃபசைஸ் பண்ணி பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? வலியுறுத்தி உறுத்தி சொல்கிறேன். ஓகேங்களா?
அடுத்தது நம்ம சியை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அவள் கோபமாக இல்லை. அவளுக்கு என்ன வரும்? சி. சி வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். இஸ்ஸுக்கு அப்புறம் ஒரு நெகட்டிவ் சென்டர் போகிறதுக்கு நாட்டு வரும். அதுக்கப்புறம் அட்ஜெக்டிவ். கோவன்றது அட்ஜெக்டிவ். பார்க்கலாமா? இப்போ எப்படி ஃப்ரேம் பண்ணுறது பார்ப்போம். She subject, is be form, நாட்டுன்றது negative சென்டென்ஸுக்கு not போட்டுக்கிறோம். Angry. She is not angry. அவள் கோபமாக இல்லை. பாருங்க, அதனுடைய கான்ட்ராக்ஷன் பாருங்க. Is நாட்டுக்கு isn't angry. She isn't angry. அடுத்தது இட்டை பேஸ் பண்ணி பார்க்கலாமா ஒரு எக்ஸாம்பிள்ஸ்? அது இன்று சூடாக இல்லை. அது வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? இட்டு. இட்டுக்கு பி வரும் இஸ். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு. சூடுன்றது ஹாட் உங்களுக்கு தெரியும். பாருங்க எவ்வளோ சிம்பிளாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுற பாருங்க. It is not hot today. It is not hot today. அதனுடைய கன்ட்ராக்ஷன் is not, அதுக்கு isn't. It isn't hot today. அடுத்தது வியை பேஸ் பண்ணி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? பாருங்க, நாங்கள் சோர்வாக இல்லை. இதை நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறோம்? நாங்கள்டா என்ன? சப்ஜெக்ட் we. We வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். அதுக்கப்புறம் நெகட்டிவாக பேசுகிறோம், அதுக்கு நாட்டு. அதுக்கப்புறம் சோர்வுக்கு வந்து டயர்டு, அது வந்து அட்ஜெக்டிவ். எவ்வளோ இலகுவாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஈஸிங்க இல்லை? நீங்கள் காமெண்ட்ஸில் டைப் பண்ணிகிட்டே வாங்க. நிறையா பேர் வரீங்க கரெக்டாக. இன்னும் நீங்கள் நிறையா பேர் காமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தாங்க உங்களுக்கு அந்த மைண்டில் செட் ஆகும். ஓகேங்களா? பேசி பேசி பேசணும், தப்போ சரியாக பேசுங்க please. We are not tired. அதனுடைய கான்ட்ராக்ஷன் பாருங்கள். ஆர் நாட்டை வந்து நம்ம இப்படி தான் கான்ட்ராக்ஷன் சுருக்கமாக எழுதணும். பாரு பார்த்துங்க இதை. We aren't tired. We aren't tired. ஓகேங்களா? அடுத்தது நம்ம இவ பார்க்கலாமா? ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நீ நீங்கள் பதட்டமாக இல்லை. நீ வரும்போது என்ன வரும் சப்ஜெக்ட்டு? You. You வந்தால் பி வர்ப் என்ன வரும்? ஆர். ஆர் வரும்போது நெகட்டிவ் என்ன போடும்? நாட். பதட்டத்துக்கு வந்து என்ன சொல்லுவோம்? Nervous. You are not nervous. Subject be form not, அதுக்கப்புறம் ஒரு adjective. You are not nervous. பாருங்க இதோட கன்ட்ராக்ஷன் you aren't nervous. அடுத்தது they, last one examples பார்ப்போமா? அவர்கள் உற்சாகமாக இல்லை. இது எப்படி சொல்லுவீங்க? நீங்களே காமெண்ட்ஸில் சொல்லுங்க பார்ப்போம். அவர்களுக்கு இருந்தால் என்ன வரும்? தே வரும். தே வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? ஆர். ஆருக்கு அப்புறம் நெகட்டிவாக பேசுறதுனால நாட் சேர்க்குறோம். They are not. உற்சாகத்துக்கு என்ன சொல்லுவோம்? எக்ஸைட்டட். வெரி குட், எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. Very good. They are not excited. Very good. அதோட கன்ட்ராக்ஷன் ஆர் அண்ட் ஆர் நாட்டுக்கு aren't. They aren't excited. ரொம்ப அவர்கள் உற்சாகமாக இல்லை. ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன மனநிலையில் இல்லைன்றதை பற்றி ஏழு சப்ஜெக்டை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். நீங்கள் இதே மாற்றி மாற்றி போட்டு நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த பி வெர்பை இப்படி தான் நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் பாசிட்டிவாகவும் நம்ம படிச்சிட்டோம், நெகட்டிவாகவும் படிச்சிட்டோம். அடுத்தது இன்ட்ராகேட்டிவ் தான் இருக்குது, கேள்வி வாக்கியம். அதை அடுத்ததை நம்ம பார்க்கலாம். இப்படி தான் வந்து நீங்கள் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி பழகணும். ஓகேங்களா? நீங்களே ஓனாக மேக் பண்ணணும். ஓகேங்களா? பார்க்குறதோடு இல்லாமல் நீங்கள் ஓனாக மேக் பண்ணி மேக் பண்ணி பழகணும். ஓகே, இந்த இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இந்த இன்னைக்குடைய சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Let's move on to the next part. நாம் என்னவாக இல்லை, என்ன மனநிலையில் இல்லைன்றதை பற்றி பார்த்தோம். இப்போது நாம் எங்கள் வீட்டில் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இல்லை, ஸ்கூலில் இல்லை, காலேஜில் இல்லை, ஏர்போர்ட்டில் இல்லை, இதை பற்றி நம்ம எக்ஸாம்பிள்ஸோட நம்ம பார்க்க போகிறோம். கவனமாக பாருங்கள். சேம் ஸ்ட்ரக்சர் எல்லாம் சேம் தான். இதில் வந்து நவுனுக்கு பதிலாக ஒரு ப்ரிப்போசிஷனல் பிரேஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது ப்ரிப்போசிஷனல் பிரேஸ் பிரேசஸ், அதாவது இதுக்கு தமிழ் அர்த்தம் முன்மொழி சொற்றொடர். அதாவது நவுனு தான் ப்ரிப்போசிஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம் அதில். ஓகேவா? அதை வந்து தெரிஞ்சு வச்சுங்க. ஜஸ்ட்டு வர வர இருக்கிற கிளாஸில் நம்ம ப்ரிப்போசிஷனை பற்றி டீட்டெயிலாக நம்ம கற்றுக்கலாம். ஓகேங்களா? இப்போ just let's look at some examples. Okay, நான் வீட்டில் இல்லை. இதை நம்ம ஆங்கிலத்தில் எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோன்றதை பற்றி காமெண்ட்டில் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இது நான் வீட்டில் இருக்கிறேன் என்றதை வந்து நம்ம பார்த்தோம். நான் வீட்டில் இல்லை, அதுக்கு நம்ம என்ன நெகட்டிவாக நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நான் என்றது ஐ, ஐ சப்ஜெக்டை வந்தால் பி ஃபார்மு ஆம், அதுக்கப்புறம் நெகட்டிவ்க்கு ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் ஒரு நவுனு, ஹோம் என்றது நவுனு. பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஐன்ற சப்ஜெக்ட், ஆம்ன்றது பி ஃபார்மு, நாட்டுக்கு வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ்க்கு வந்து நாட் வந்துரு வந்திருக்கு. அதாவது ஹோம், அதாவது வீட்டுக்கு வந்து நம்ம முன்னாடி அட் என்ற ப்ரிப்போசிஷன் நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? I am not at home, நான் வீட்டில் இல்லை. I am not at home, நான் வீட்டில் இல்லை. இதனுடைய contraction I am not at home. ஓகேங்களா? அடுத்தது ஈயை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? பாருங்க, அவன் பள்ளியில் இல்லை. இதை நம்ம எப்படி இங்கிலீஷில் ஃப்ரேம் பண்ணுவோம்? நீங்களே ஃப்ரேம் பண்ணுங்க பார்ப்போம். நிறைய பேர் காமன் டெக்ஸ்டில் சரியான ஆன்சரை கொடுக்குறீங்க. Very good, really சந்தோஷமா இருக்கு எனக்கு. Really I am happy. Okay. அவன் பள்ளியில் இல்லை. இதை நம்ம எப்படி சென்டென்ஸ் ஆங்கிலத்தில் ஃப்ரேம் பண்ணுவோம்? அவன் வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? ஹீ. ஹீக்கு அப்புறம் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ் என்ற பி ஃபார்ம் வரும். Very good. அதுக்கப்புறம் நெகட்டிவ்க்கு வந்து ஒரு நாட் வரும். அதுக்கப்புறம் நவுன். அவன் பள்ளியில் இல்லை. He is not at school. ஸ்கூலுன்றது பள்ளி. அதாவது அட் என்ற ப்ரிப்போசிஷன் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அட் என்ற ப்ரிப்போசிஷன் நம்ம அட்டு, ஆனு இதெல்லாம் வந்து நம்ம வருகின்ற இன்னு இதெல்லாம் வந்து நம்ம வருகின்ற கிளாஸில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஜஸ்ட் இப்போ தெரிஞ்சு வச்சுங்க. Is not at is school. இதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு இஸ்இன்ட். இஸ்இன்ட்ன்றது கான்ட்ராக்ஷன், சுருக்கம். அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. நாங்கள் அடிக்கடி எம்பசைஸ் பண்ணி சொல்கிறேன், வலியுறுத்தி சொல்கிறேன், கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். Isn't at school. ஓகேங்களா? அடுத்து சியை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? அவள் சமையல் அறையில் இல்லை. இதை எப்படி ஆங்கிலத்தில் நாம் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம்? நீங்களே சொல்லுங்கள். ஹீ வந்தால், ஷி வந்தால் அவளுக்கு ஷி என்ற சப்ஜெக்ட், அதுக்கப்புறம் பி ஃபார்ம் is, அதுக்கப்புறம் நாட்டு, அதுக்கப்புறம் சமையல் அறையில்ன்றது கிச்சன்ன்றது உங்களுக்கு தெரியும். Preposition in the kitchen. She is not in the kitchen. She is not in the kitchen. அவள் சமையல் அறையில் இல்லை. பாருங்க, அதனுடைய கான்ட்ராக்ஷன் is நாட்டுக்கு isn't. She isn't in the kitchen. Next இட்டை பயன்படுத்தி பார்க்கலாமா எக்ஸாம்பிள்ஸ்? அது பெட்டியில் இல்லை. அது வந்தால் சப்ஜெக்ட் என்ன வரும்? இட்டு. இட்டு வந்தால் பி ஃபார்ம் என்ன வரும்? இஸ். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு, நெகட்டிவாக பேசுறதுக்கு ஒரு not use பண்ணுவோம். பெட்டின்றது பாக்ஸ். அப்புறம் ப்ரிப்போசிஷன் என்ன வரும்? In the box. It is not in the box. அதனுடைய கான்ட்ராக்ஷன் இசன்ட், இசன்ட். ஓகேங்களா? இஸ் நாட்டுக்கு isn't. It isn't in the box. அடுத்தது வியை பயன்படுத்தி நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாமா? எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நாம் விமான நிலையத்தில் இல்லை. இது எப்படி நம்ம சொல்லுவோம்? நாம் என்றதுக்கு சப்ஜெக்ட் we என்ற சப்ஜெக்ட் வரும். Very good. அதுக்கப்புறம் வி சப்ஜெக்டாக வந்தால் பி ஃபார்ம் ஆர் வரும். அதுக்கப்புறம் நெகட்டிவாக பேசுறதுக்கு ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் விமான நிலையத்துக்கு ஏர்போர்ட். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த அட் the ஏர்போர்ட்ன்றது ப்ரிப்போசிஷன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். We are we are not at the airport. We are not at the airport. அதோட கன்ட்ராக்ஷன் ஆர் நாட்டுக்கு aren't. We aren't at the airport. கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது இவ பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். நீ நீங்கள் பூங்காவில் இல்லை. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? நீக்கு வந்து you. Very good. You சப்ஜெக்டாக வந்து ஆர் என்ற பி ஃபார்ம் வரும். Very good. அதுக்கப்புறம் நெகட்டிவாக பேசுறது நாட் வரும். அதுக்கப்புறம் பூங்கான்றது பார்க். பூங்காக்குள்ன்றதுக்கு வந்து in the park. You are not in the park. எவ்வளோ ஈஸியாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிட்டோம் பாருங்க. You are not in the park. அவருடைய contraction you aren't in the park. Very good. அடுத்தது லாஸ்ட் ஒன்று தேவை பயன்படுத்தி ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போமா? பாருங்க, அவர்கள் பேருந்து நிறுத்தத்தில் இல்லை. இதை நம்ம எப்படி சொல்லுவோம்?
அவர்களுக்கு தே வரும், அதுக்கப்புறம் தே வந்தால் பி ஃபார்ம் ஆர் வரும், அதுக்கப்புறம் நெகட்டிவ்க்கு ஒரு நாட் வரும், அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுன்றது உங்களுக்கு தெரியும், பேருந்து நிலையம். இது எப்படி ஃப்ரேம் பண்ணுவோம்? They are not at the bus stop. Very good. They are not at the bus stop. Very good. இதனுடைய கன்ட்ராக்ஷன் பாருங்க. They aren't at the bus stop. They aren't at the bus stop. So நம்ம என்னவாக இல்லை, என்ன மனநிலையில் இல்லை, நம்ம எந்த இடத்துல இல்லைன்றதை பற்றி நெகட்டிவான B B present tense negative சென்டென்ஸை பயன்படுத்தி பி வெர்பை பயன்படுத்தி நெகட்டிவாக நம்ம பார்த்துருக்கோம். இனி வரப்போகிற வீடியோவில் நம்ம இன்ட்ராகேட்டிவ் கேள்வி வாக்கியத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போது நாம் கற்றுக்கிட்டதுலன்னு ஒரு சில டெஸ்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். காமெண்ட்டில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? Let's move on to the next part. இது உங்களுக்கான நேரம். நாம் இந்த வகுப்பில் கற்றுக்கிட்டதுலேருந்து ஒரு சில டெஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். Progress test for you. முதல் question, she dash happy today. அவள் இன்று சந்தோஷமாக இல்லை. ஏவா பியா சியா? Choose the best answer. உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Next question, I dash a teacher. I dash a teacher. நான் ஒரு ஆசிரியர் இல்லை. ஏவா பியா சியா? Choose the best answer. உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து மூணாவது question, they dash at school right now. அவர்கள் இப்போது பள்ளியில் இல்லை. They dash at school right now. அவர்கள் இப்போது பள்ளியில் இல்லை. ஏவா பியா சியா? Choose the best answer. அடுத்து நாலாவது question, it dash cold outside. It dash cold outside. வெளியில் குளிர் இல்லை. ஏவா பியா சியா? Choose the best answer. The last question is அஞ்சாவது question, you dash late for class. You dash late for class. நீங்கள் வகுப்பிற்கு தாமதமாக வரவில்லை, இல்லை. ஓகேங்களா? ஏவா பியா சியா? இந்த மூணில் கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணுங்க. காமெண்ட்ல உங்களுடைய ஆன்சரை, உங்களுடைய பதிலை டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. That's all for today's class. Thank you so much for வாட்சிங் அண்ட் லேர்னிங். இன்றைய வகுப்பு இத்துடன் முடிவடைகிறது. பார்த்து கற்றுக்கொண்டதற்கு நன்றி. Like, share and subscribe to Asraf Tech World. Asraf Tech World சேனலை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். See you in the next class. அடுத்த வகுப்பில் சந்திப்போம். பாய்.